நேற்று chennai marinaவில் விமானப்படையினுடைய தினத்தை ஒட்டி விமான சாகச நிகழ்ச்சியெலாம் வந்து நடந்தது. இந்த சாகச நிகழ்ச்சி வந்து பார்த்தா மெய் சிலிக்க வச்சுது, பிரமிப்பாக இருந்தது. ஆனால் இந்த மெய் சிலிக்க வச்ச இந்த இராணுவத்தினுடைய ஏர்போர்ட்ஸினுடைய அந்த சாகசங்கள் வந்து மக்களுக்கு உதவுமா அப்படின்னா உதவாது. ஏன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா கடுமையான உழைப்பு உழைச்சிருக்கிறாங்க இராணுவ வீரர்கள். விமானப்படை தளபதி வந்து அதில் வந்து முன்னிற்கிறாரு. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா வீரர்கள் வந்து கடுமையாக உழைச்சிருக்கிறாங்க, பயிற்சி எடுத்திருக்கிறாங்க. அதெல்லாம் சரிதான். நேற்று நடந்த சாகசம் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் செலவு பண்ணியிருக்கிறீங்க. ஆனால் இது மக்களுக்கு உதவுமா? உதவே உதவாது. இப்போ இப்படி உதவாத இந்த விமான பயிற்சியை, இந்த சாகசத்தை நாங்கள் எப்படி கொண்டாட முடியும் சொல்லுங்கள்? ஏன் நாங்கள் கொண்டாடணும்? இப்போது குறிப்பாக வந்து இன்றைக்கி ராமேஸ்வரம் மீனவர்கள் வந்து பார்த்திங்கன்னா பாதிக்கப்படுறாங்க. அந்த இலங்கை கடற்படையால் தாக்கப்படுறாங்க. அதை உங்களால் பாதுகாக்க முடியுதா? அவங்கள வந்து பாதுகாக்க முடியுதா உங்களால்? இல்லையே. இன்றைக்கி வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ராமேஸ்வரம் மீனவர்கள் எங்களை காப்பாற்றுங்கன்னு கதறிட்டு இருக்கிறாங்க, அழுதுட்டு இருக்கிறாங்க, போராட்டம் நடத்துகிறாங்க, உண்ணாவிரதம் இருக்கிறாங்க. உங்கள் சாகசம் என்ன செய்யும்? ஒக்கி புயலில் மீனவர்கள் வந்து அந்த புயலில் அடித்து அந்த படகே உடஞ்சி பார்த்தீங்கன்னா மிதங்கிட்டு இருந்தாங்க. இப்போ ஆழ்கடலில் இருக்கும்போது திசை தெரியாமல் கையை தூக்கிக்கிட்டு எந்த திசை போகிறதுன்னு இல்லாமல் தத்தளிச்சிட்டு இருந்தாங்க. அப்படிப்பட்ட அந்த மீனவர்களை காப்பாற்ற இந்த சாகசம் இப்போ நீங்கள் marinaவில் தொங்கிக்கிட்டே வந்து இப்போ காமிச்சுது, பேராசூட்டில் இறங்குனது, அதே போல் வந்து கயிறு கட்டி இறங்குனது, இதில் இந்த சாகசம்லாம் காட்டுறீங்க. அந்த மீனவனை வந்து பாதுகாக்க முடிஞ்சுதா உங்களால்? நான் கேட்குறேன். ஏன்னா அந்த மீனவன் எப்படி தத்தளிச்சான்னு தெரியுங்களா? எந்த திசையில் போகணும், எப்படி போகணுன்றது இல்லாமல் உயிரை விட்டாங்க. எப்படியாவது இராணுவம் வந்து காப்பாற்றாதா அப்படின்னு ஏங்கிட்டு இருந்தாங்க. அப்போது அந்த மீனவர்களுக்கு இந்த சாகசம் வந்து உதவுதுமா? உதவாது. அப்போ இன்னொரு பக்கம் வந்து இலங்கை ஒரு தம்மாந்தோடு சின்ன நாடு. அந்த இலங்கை வந்து பார்த்திங்கன்னா ஆழ்கடலை தாண்டி வந்துட்டான், எல்லை தாண்டி வந்துட்டான்னு சொல்லி இடிக்கிறான் வந்து. அப்போ இடிக்கும்போது நீ இவ்வளோ ஸ்பீடில் வந்தேன்னு சொல்லி தஞ்சாவூர்லேருந்து வந்த அரை மணி நேரத்தில் வந்தேன்னு சொல்லி பெருமையாக பேசிக்கிறியே, அந்த மீனவர்கள் பாதிக்கப்படும் போது இலங்கை அந்த அடிக்கும் போது அங்கே போய் நின்று நீ உன்னால் மிரட்ட முடியுமா? யோகிதை இருக்கா உனக்கு? அந்த அருகதை இருக்கா? இல்லை திராணி இருக்கா? தைரியம் இருக்கா? சொல்லு. விமானப்படைக்கு நாங்கள் தான் உலகத்திலேயே 5வது இடத்துல இருக்கிறோம், பலமாக இருக்கிறோம்னு சொல்லி பேசுகிறியே, அந்த இலங்கை கடற்படையை வந்து நீ உன்னால் மிரட்ட முடியுமா?
தமிழ்நாட்டினுடைய மீனவர்களை வந்து உங்களால் பாதுகாக்க முடியுமா? முடியாது இல்லை. அப்போது இது மட்டும் இல்லை, மீனவர்களை பிடிச்சும் போய் மொட்டை அடிக்கிறான் இலங்கைக்காரன், மொட்டை அடிக்கிறான் தமிழக மீனவர்களை. அந்த மசுரை கூட உங்களால் காப்பாற்ற முடியல. அப்புறம் எதுக்கு இந்த விமானப்படை சொல்லுங்கள்? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நிர்மலா சீதாராமன் தான் அன்றைக்கி வந்து விமானப்படை மினிஸ்டராக இருந்தாங்க. அப்படிப்பட்ட இந்த தமிழ்நாட்டுக்கார இந்த மினிஸ்டர் அம்மா ஏன் பாதுகாக்கலை சொல்லுங்கள்? அப்போது இந்த சாகசத்தை marina வில் காமிச்சிங்களே, ராமேஸ்வரத்தில் போய் காமிங்க, கன்னியாகுமரியில் காமிங்க, மக்கள் விரட்டுவாங்க, மீனவர்களை அடித்து துரத்துவாங்க உங்களை. தொடப்பத்தாலையும் செருப்பாத்துலையும் விரட்டி அடிக்கிறாங்களா இல்லையா பாருங்க. அப்போ உங்கள் சாகசம் வந்து இங்கே காமிச்சிட்டு போகிறது பெருசு இல்லை, அங்கே போய் காமிங்க. அதனால் உங்கள் சாகசம் வந்து வித்தையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வித்தை காமிக்கிறதுக்கு தான் உங்கள் படையை வச்சுக்கிறீங்க. மக்களை காப்பாற்றுக்கோ மீனவர்களை காப்பாற்றலைன்றது தான் இங்கே உண்மை. அப்போது உண்மையான ஒரு படை என்பது மக்களை பாதுகாக்க, மக்களை வந்து பாதிப்புலேருந்து மீட்கிறதுக்கு தான் இருக்கணும் அப்படின்றது தான். அது உங்ககிட்ட இல்லைன்றது தான் வந்து தெளிவாக தெரியுதுங்க. அதனால் இந்த சாகசம் எங்களுக்கு உதவாது, மீனவர்களுக்கு உதவாது.